நீங்கள் மத்தி, நெத்திலி போன்ற மீன் வகைகளை விரும்புபவர்கள் என்றால் நிச்சயம் இந்த வெட்டுக்கிளி வறுவல் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்கிறார் இந்த ஜெர்மன்காரர். சாலட் வகைகளுக்கு பெயர் போன இந்த கஃபேயில் நீங்கள் வழக்கமாக எதிர்பார்க்கும் சாலட்களை பார்க்க முடியாது. இங்கு சாலட்கள் மீது சுட சுட வறுத்த புழுக்களும் பூச்சிகளும் வண்டுகளும் பரிமாறப்படுவது ஜெர்மனியர்களுக்கே புதுசு என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். பல ஜெர்மனி மாணவர்கள் தாங்கள் ஆசிய நாடுகளுக்கு பயணித்த போது அங்கு ஜெர்மானியர்களுக்கு பழக்கப்படாத பல வினோதமான பூச்சி உணவு வகைகளை ருசித்ததாக கூறியதை கேட்டு மெனு கார்டில் அந்த பூச்சி வகைகளை நாம் ஏன் அறிமுகப்படுத்தக்கூடாது என வறுத்த பூச்சிகள், பொரித்த வண்டுகள் என தடபுடலான ஐட்டம்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறது மார்பர்க்கில் உள்ள இந்த கஃபே. ஆனால் இதனை மக்கள் இந்த அளவிற்கு விரும்பி உண்பார்கள் என்பது இந்த கஃபே நடத்துபவர்களே எதிர்பார்க்காத ஒன்று.
பெல்ஜிய தேசிய தின கொண்டாட்டம் துர்கா பூஜையுடன் டெல்லியில் கோலாகலமாக தொடங்கியது. கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இந்தியாவின் பாரம்பரிய இசைக்கு ஏற்ப கலைஞர்கள் நடனமாடினர். இந்தியாவிற்கும் பெல்ஜியத்திற்கும் இடையிலான கலாச்சார பரிமாற்றத்தையும் வலுவான இருதரப்பு உறவுகளையும் எடுத்துக்காட்டுவதாக இந்த கலை நிகழ்ச்சிகள் அமைந்தன.
நைஜீரியாவில் கலாச்சார விழா பலரை பிரமிக்க வைத்துள்ளது. பொதுவாகவே ஆப்பிரிக்க மக்களின் முடி அலங்காரம் என்பது வெறும் அழகு சாதனமாக மட்டுமின்றி அவர்களின் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் கலையாக பார்க்கப்படுகிறது. ஆப்பிரிக்க மக்களின் சிகை அலங்கார பின்னல்கள் இன்றும் பிரபலமாக இருக்கின்றன. இந்த பாரம்பரியத்தை கொண்டாடும் விதமாக நைஜீரியாவின் ஒயோ மாநிலத்தில் நடந்த ஒரு கலாச்சார விழாவில் அங்குள்ள ஹேர்ட்ரஸர்கள் யோரோபா பாரம்பரியத்தை காட்டும் விதமாக விதவிதமான சிகை அலங்காரங்களுடன் அணிவகுத்தனர். பழைய காலத்தில் சூடான கம்பியை கொண்டு முடியை நேர்த்தி செய்யும் முறை இருந்ததாகவும் தற்போது நவீன காலத்திற்கு ஏற்ப விக் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி சிகை அலங்காரங்களில் தாங்கள் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். குஜராத்தின் சோம்நாத் கோயிலில் பாலிவுட் நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத் தரிசனம் செய்தார்.
ईश्वर मे प्रसीद। पुष्पमालां समर्पयामि। यथा सङ्ख्या बिल्वपत्राणि समर्पयामि।
முன்னதாக தாம்பூலம் ஒன்றில் வஸ்திரம் மற்றும் மாலைகளை வைத்து தலையில் எடுத்து வந்த அவர் ஓம் நமச்சிவாயா என்று கூறியவாறு கோயிலுக்குள் நுழைந்தார். அப்போது அங்கிருந்த பக்தர்கள் அவரது தாம்பூலத்தை தொட்டு வணங்கினர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.